வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் கண்டன பேரணி. பார்களை முற்றுகையிட முயன்றதால் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு. எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. சென்னையை சேர்ந்த தொழிலதிபரின் புதுவை இடத்தை கேட்டு முன்னாள் அமைச்சர் மிரட்டல். நிலத்தின் உரிமையாளர் பரபரப்பு புகார். ரெஸ்டோபாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட வழக்கு. பார் உரிமையாளர் உட்பட 7 பேர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் கருப்பு துணி கட்டிக்கொண்டு பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட முயன்றதால் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு ரெஸ்டோ பாரில் நடைபெற்ற தகராறில் ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்ட நிலையில் மற்றொரு இளைஞர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிளா காங்கிரசார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு மகாத்மா காந்தி வீதியிலிருந்து சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது நேரு வீதி வழியாக மிஷின் வீதி சந்திப்பை அடைந்த அவர்கள் அங்கு இருந்த 2 ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தில் இருந்த பெண்கள் ரெஸ்டோ பாரை சூறையாட முயன்றதால் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மகிளா காங்கிரசாரின் இந்த போராட்டம் காரணமாக நேரு வீதி மிஷின் வீதி சந்திப்பில் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த வழக்கை மூடி மறைக்க பாக்குறாங்க, அதுக்கான வேலையை செய்யறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஓஎம்ஜி பாரு, ரெஸ்டோ பாரு முதலமைச்சர் ரங்கசாமி, அதுல ரங்கசாமிக்கு ரொம்ப வேண்டியவங்களுடைய பிள்ளை. மூணாவது ஒருத்தர் இன்னொருத்தர் இருக்காரு பாருங்க, கோயில் நிலத்தை அபகரிச்சு ஒருத்தர் மந்திரியை புதுசா போட்டுக்கிறாங்களே, இலாக்கா இல்லாத மந்திரி ஒருத்தர் இருக்காரு. அப்ப மரியாதைக்குரிய ஜான்குமார் அவருடைய சம்பந்திக்கு சொன்னோம். பல துறைகள் காலியா இருக்கு, பல துறைகள்ல பதவி போடல. இப்படி ஒரு கோமாளி ஆட்சியை ரங்கசாமி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டணும். யார் முடிவு கட்ட முடியும்? இந்த புதுச்சேரி மாநில பெண்கள் முடிவை எடுத்தால் கண்டிப்பாக அது நடைபெறும். பெண்கள்.
புதுச்சேரியில் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகையாக பள்ளி மாணவர்களுக்கு 5000 ரூபாயும் கல்லூரி மாணவர்களுக்கு 12,000 ரூபாயும் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார்.
பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் நாடு முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு HIV, AIDS மற்றும் பாலியல் நோய் பற்றிய தகவல்களை தெரிவிப்பதற்கு விவேகானந்தர் பிறந்த நாளான சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பிரச்சார துவக்க விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி விழிப்புணர்வு சுவரொட்டிகளை வெளியிட்டு கலைக்குழுவின் பிரச்சார ஊர்தியையும் மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியும் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடாது, உடல் ஆரோக்கியமாக இருக்க விளையாட்டு மிகவும் அவசியம் என்று குறிப்பிட்டார். இந்தியாவில் 20% பேர் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். புதுச்சேரியில் 18% பேர் பாதிக்கப்படுகிறார்கள். இதை மேலும் குறைக்க வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம் என்று தெரிவித்தார். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவரின் குழந்தைகளுக்கு மாத உதவித்தொகையாக 3000 ரூபாயும் மருத்துவ பயணப்படி 400 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு 1250 ரூபாய் மதிப்பில் நல்ல சத்துணவு, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளான பள்ளி மாணவர்களுக்கு 5000 ரூபாயும் கல்லூரி மாணவர்களுக்கு 12,000 ரூபாயும் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்றும், நோயாளிகள் இறக்க நேரிட்டால் ஈம சடங்கிற்காக 15,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு காரணம். நோய் இல்லாத வாழ்வு ஒரு சிறந்த வாழ்வு. நோய் வருவதற்கான காரணத்தை அறிய வேண்டும், அறிந்து அதற்கான சிகிச்சை பெற வேண்டும். நோய் வராமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு நோக்கம்.
புதுச்சேரி மாவட்ட அளவிலான யோகாசன ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஷா யோகா மைய போட்டியாளர்கள் அதிக பரிசுகளை வென்று சாதனை புரிந்தனர்.
புதுச்சேரி மாவட்ட அளவிலான யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி சித்தர் பூமி யோகாசன விளையாட்டு சங்கம் மற்றும் யோகாசன பாரத் இணைந்து மாவட்ட அளவிலான யோகாசன சாம்பியன்ஷிப் விளையாட்டு போட்டிகளை நடத்தினர். நிகழ்ச்சியில் சித்தர் பூமி யோகாசன விளையாட்டு சங்க தலைவர் கலைமாமணி டாக்டர் ஆனந்த பாலயோகி பவனானி மற்றும் சங்க நிர்வாகிகள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். இதில் 400க்கும் மேற்பட்டோர் யோகாசன விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்றனர். நடைபெற்ற யோகாசன விளையாட்டுப் போட்டியில் ஷா யோகா மைய போட்டியாளர்கள் சுமார் 25 நபர்கள் அனைத்து பிரிவுகளிலும் கலந்து கொண்டு பரிசுகளை வென்று சாதனை புரிந்தனர். தலைமை விருந்தினராக சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினர். இதில் ஷா யோகா மைய உரிமையாளரும் யோகா பயிற்சியாளருமான சண்முககுமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டினார். நிகழ்ச்சியில் யோகா ஆசிரியர்கள் மற்றும் யோகா நடுவர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
ராஜீவ்காந்தி நலத்திட்டத்தின் மூலம் நிதி உதவியினை அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி வழங்கினார்.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் குடும்ப தலைவரை இழந்த குடும்பத்திற்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் கீழ் ராஜீவ்காந்தி நலத்திட்டத்தின் மூலம் 30,000 ரூபாய் என்று 6 நபர்களுக்கு 1,80,000 ரூபாய்க்கான காசோலையை அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த தொகையானது அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நல்லவாடு தெற்கு பகுதியில் அமைந்துள்ள குட்டி ஆண்டவர் கோவிலில் ஆடி மாத குலதெய்வ வழிபாடு நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ குட்டி ஆண்டவர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் 4வது திங்கட்கிழமை குலதெய்வ வழிபாடு நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு திருவிழா குட்டி ஆண்டவர் கோவிலில் குலதெய்வ வழிபாடு நடைபெற்றது. இதில் சன்னதி எதிரில் பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனுக்காக புதிதாக குதிரைகளை வைத்து அதற்கு மாலை அணிவித்து படையலிட்டு வணங்கினர். இதற்கு முன்பாக நல்லவாடு கடற்கரைக்கு சென்று கரகம் ஜோடித்து புனித நீர் மற்றும் பால் குடங்களை மேல தாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் சன்னதிக்கு வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமாக பால், தயிர், தேன், இளநீர், பன்னீர், அபிஷேகத்தூள், விபூதி, மஞ்சள், சந்தனம், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு குட்டி ஆண்டவர் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு உள்ளவர்கள் ஊரணி பொங்கலிட்டு குட்டி ஆண்டவர் சுவாமிக்கு படையலிட்டனர். இதில் திரளான குலதெய்வ வழிபாட்டாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை நல்லவாடு தெற்கு மீனவ கிராம பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மூர்த்தி புதுக்குப்பம் நடுக்கடலில் படகையை சுற்றி சுற்றி வந்த 100க்கும் மேற்பட்ட கடல் காகங்கள் இணையதளத்தில் வைரலாகி வரும் வீடியோ.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூர்த்தி புதுக்குப்பத்தை சேர்ந்த மீனவர்கள் நேற்று முன்தினம் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளனர். அப்போது அதிக அளவில் கிளிச்ச மீன்கள் கிடைத்துள்ளன. இதனை பெரிய படகிலிருந்து கண்ணா படகிற்கு மாற்றி மீனவர்கள் கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக 100க்கும் மேற்பட்ட கடல் காகங்கள் படகின் மேலே சுற்றி சுற்றி வந்துள்ளன. இதனால் மீனவர்கள் படகை வேகமாக கரைக்கு கொண்டு வரும் பொழுது காகங்களும் விடாமல் துரத்தி கொண்டு பின்தொடரவே அச்சமடைந்த மீனவர்கள் ஏதோ நடக்கப் போகிறது என்ற எண்ணத்தில் கடல் காகங்களை விரட்டி அடிக்க முயன்றுள்ளனர். ஆனால் 100க்கும் மேற்பட்ட காகங்கள் ஒன்று திரளவே மிரண்டு போன மீனவர்கள் அச்சத்துடன் கரைக்கு திரும்பினர். படகுகளை சுற்றி வளைத்த காகங்களின் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் ரெஸ்டோ பாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் பாரின் உரிமையாளர் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டனர்.
சென்னை தனியார் கல்லூரியில் முதுநிலை 3ஆம் ஆண்டு படிக்கும் மதுரை மேலூரை சேர்ந்த ஷாஜன் என்கிற வாலிபர் தனது பிறந்தநாளை கொண்டாட சனிக்கிழமை புதுச்சேரி வந்துள்ளார். அப்போது அவர் தமிழகத்தை சேர்ந்த வெவ்வேறு மாவட்டங்களை சேர்ந்த தன்னுடன் இளநிலை கல்லூரி பள்ளியில் படித்தவர்கள் என 15க்கும் மேற்பட்டோரை விருந்திற்கு அழைத்துள்ளார். அதன்படி அவர்கள் அனைவரும் புதுச்சேரி வந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு சுமார் 11:30 மணியளவில் புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள மது மற்றும் நடனத்துடன் கூடிய OMG என்கிற ரெஸ்டோ பாருக்கு அழைத்து சென்று அங்கு மதுவுடன் விருந்தளித்துள்ளார். அப்போது பப்பில் நடனமாடிக் கொண்டிருந்த பெண்ணை ஷாஜனின் நண்பர்கள் இடித்ததால் சண்டை ஏற்பட்டுள்ளது. இதில் அப்பெண் ரெஸ்டோ பாரில் இருந்த ஊழியர்களிடம் புகார் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் அங்கிருந்த பவுன்சர் மற்றும் ஹோட்டல் ஊழியர்கள் ஷாஜன் அவரது நண்பர்களை பாரில் இருந்து சுமார் 12:30 மணியளவில் வெளியேற்றியுள்ளனர். இதில் ஆத்திரமடைந்த வாலிபர்கள் தங்களை ஏன் வெளியேற்றினீர்கள் என பவுன்சர் மற்றும் ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சிறிது நேரத்தில் இரு தரப்பினரும் மோதிக்கொண்டுள்ளனர். இதனால் கோபமடைந்த வில்லியனூரை சேர்ந்த பார் ஊழியர் அசோக் ராஜா என்பவர் அதிகாலை 1:30 மணியளவில் சமையல் அறையில் இருந்த கத்தியை எடுத்து வந்து பாரின் கீழே இருந்த மோஷிக் சண்முக பிரியனை கத்தியால் முதுகில் குத்தியுள்ளார். இதனை தட்டி கேட்ட ஷாஜினையும் இடுப்பில் குத்தியதில் மோஷிக் சண்முக பிரியன் உயிரிழந்தார். ஷாஜன் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் பார் உரிமையாளர் ராஜ்குமார், வாலிபர்களை கத்தியால் குத்திய அசோக் ராஜா, பவுன்சர் புகழேந்தி, ஊழியர்கள் பூபதி, சஞ்சய், அரவிந்த், அனிஷ் ஆகிய 7 பேரை கைது செய்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். முன்னதாக கைது செய்யப்பட்ட பாரின் உரிமையாளர் ராஜ்குமார் மற்றும் ஊழியர் அசோக் ராஜா ஆகிய இருவரை கொலை நடந்த பாருக்கு அழைத்து சென்ற காவல்துறையினர் கொலை சம்பவத்தை நடித்து காட்ட வைத்தனர். அதனைத் தொடர்ந்து கொலைக்கு முன்பு மோதலுக்கு பயன்படுத்திய பொருட்களை பாரில் இருந்து காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த ரெஸ்டோ பாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் 12 மணி வரை நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ள நிலையில் விதிக்கப்பட்ட நேரத்தை மீறி பார் இயங்கியதால் தான் இந்த கொலை சம்பவம் நடந்திருப்பதாக புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் கலால்துறை மீது குற்றம் சாட்டிய நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் இயங்கி வந்த ரெஸ்டோ பார்களின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த கலால்துறையினர் நேர கட்டுப்பாட்டை மீறி பார் நடத்திய 13 ரெஸ்டோ பார்களின் உரிமைகளை தற்காலிகமாக ரத்து செய்து அந்த பார்களுக்கு சீல் வைத்தனர்.
வீராம்பட்டினம் செங்கை நீர் அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 5ஆம் நாள் உற்சவத்தில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பங்கேற்றார்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு செங்கழுநீரம்மன் ஆலய ஆடி பெருவிழாவை முன்னிட்டு புதுவை சான்றோர் குல கிராமணியார் நாடார் தர்ம பரிபாலன சபையினரின் 5ஆம் நாள் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. உற்சவத்தில் அம்மனுக்கு பால், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. சிறப்பு பூஜை முடிந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்த அம்மன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து ஐந்தாம் நாள் உற்சவத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சான்றோர் குல மரபினர் கிராமணியார் நாடார் சபையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த ஐந்தாம் நாள் உற்சவத்தில் புதுவை சான்றோர் குல கிராமணியார் தர்ம பரிபாலன சபை தலைவர் சுவாமிநாதன், செயலாளர் சங்கர், பொருளாளர் ஜெயராமன், அரியாங்குப்பம் கிராமணியார் பேரவை கௌரவ தலைவர் பாண்டுரங்கன், தலைவர் பாபு, செயலாளர் விஜயமுருகன், பொருளாளர் தேவநாதன், துணைத் தலைவர் முருகன், துணை செயலாளர் ஜெயபால், துணை பொருளாளர் ஆதி மகாலிங்கம், தலைவி ராஜேஸ்வரி மற்றும் நிர்வாகிகள் முருகன், ஜெயபால், அம்சா விஜயன், தேவநாதன், ஆத்மலிங்கம், பாலகுரு மற்றும் பேரவை நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் ஆலயத்தின் தனி அதிகாரி சுரேஷ், ஆலய திருப்பணி குழு, வீராம்பட்டினம் மக்கள் குழு மற்றும் கிராமவாசிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
மணவெளி தொகுதியில் நலத்திட்ட பணிகளை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார்.
மணவெளி சட்டமன்ற பகுதிக்குட்பட்ட ஓடைவெளி மற்றும் மணவெளி பகுதிகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதி மணவெளி வீரன் கோவில் பகுதியில் உள்ள வீரன் குளத்தை 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் மற்றும் ஓடைவெளி பகுதியில் உள்ள தாழை குளத்தை 5.50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் ஆகிய பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அந்தந்த பகுதிகளுக்கு நேரில் சென்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் கணேசன் மற்றும் மணவெளி பகுதி காமராஜ், செழியன், தங்கதுரை, செந்தில், சசி, முரளி, அருள் மற்றும் ஓடைவெளி பகுதி ராமச்சந்திரன், டாக்டர் ராஜ்குமார், ரவிசங்கர், சேகர், முருகையன், பிரபு, ஆனந்தன், ராஜு உள்ளிட்ட அந்தந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
குமரகுரு பள்ளத்தில் இயங்கி வரும் வைரம் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடத்தின் 20வது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி குமரகுரு பள்ளத்தில் அதிநவீன வசதிகள் கொண்ட வைரம் ஃபிட்னஸ் என்கிற பெயரில் உடற்பயிற்சி கூடம் செயல்பட்டு வருகிறது. வாடிக்கையாளர்களின் பெரும் வரவேற்பை பெற்ற வைரம் ஃபிட்னஸ் தனது 20வது ஆண்டு விழாவை கண்டுள்ளது. இதனை முன்னிட்டு மேலாண் இயக்குநர் வைரமணி கேக் வெட்டி கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் உடற்பயிற்சி கூட ஊழியர்கள், மாஸ்டர்கள், வாடிக்கையாளர்கள் பங்கு பெற்று சிறப்பித்தனர். 20வது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு சலுகைகள் வாடிக்கையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த நாட்கள் மட்டுமே இருப்பதால் இந்த சலுகைகளை விரைவாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு வைரம் ஃபிட்னஸ் மேலாண் இயக்குநர் வைரமணி தெரிவித்துள்ளார்.
ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் பகுதியில் சென்னையை சேர்ந்த தொழிலதிபரின் இடத்தை குறைந்த விலைக்கு கேட்டு முன்னாள் அமைச்சர் மிரட்டுவதாக நிலத்தின் உரிமையாளர் பரபரப்பு புகார் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் பகுதியில் சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் மோகன்பாபு என்பவர் கடந்த 2018ஆம் ஆண்டு அவரது மனைவி வினோதினி பெயரில் காலிமனையை வாங்கி முறையாக பத்திரப்பதிவு செய்துள்ளார்.
இந்த நிலையில் இடத்தை சுற்றி மதில் சுவர் அமைத்து பராமரித்து வந்துள்ளார். மோகன் பாபு குடும்பத்துடன் சென்னையில் வசித்து வருவதால் அடிக்கடி புதுச்சேரிக்கு வந்து மனையை பார்த்து செல்வார். இதனிடையே வழக்கம் போல் புதுச்சேரிக்கு வந்து தனது மனையை பார்த்தபோது வாயிற்கதவில் இருந்த பூட்டை யாரோ உடைத்து வேறொரு பூட்டு பூட்டியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மோகன் பாபு இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். மேலும் இதில் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் தலையீடு இருப்பது தெரியவர நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து மனைக்குள் சட்டவிரோதமாக யாரும் செல்லாதவாறு ஆணை பெற்ற நிலையில் மீண்டும் மோகன் பாபு பூட்டிய பூட்டை மர்ம நபர்கள் உடைத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த இடம் குறித்து மோகன் பாபுவின் நெருங்கிய நண்பரிடம் முன்னாள் அமைச்சர் என பேசிய நபர் இடத்தை குறைந்த விலைக்கு தருமாறு மிரட்டியுள்ளார். அதாவது 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை 1 கோடி ரூபாய்க்கு தன்னிடம் கொடுக்குமாறு, இல்லையென்றால் இங்கு தன்னை மீறி ஏதும் செய்ய முடியாது என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி வந்த மோகன் பாபு செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் முறைப்படி பத்திரப்பதிவு செய்த தன்னுடைய மனையில் அதனை மீறி சட்டவிரோதமாக முன்னாள் அமைச்சர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் உள்ளே நுழைந்து இடத்தை அபகரிக்கும் நோக்கில் செயல்படுவதோடு தனது மனையில் சிசிடிவி கேமராவை அமைத்து சட்டவிரோதமாக கண்காணித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி நீதிமன்ற உத்தரவையும் மதிக்கவில்லை என்றும் உடனடியாக அரசு மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுத்து தனது இடத்தை அபகரிக்கும் நோக்கில் செயல்படும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து மனையை பாதுகாப்பாக மீட்டு தரும்படி கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார்.
அப்போதுலேருந்து எங்கிட்ட தான் இருக்குது ப்ராப்பர்ட்டி. திடீர்னு வந்து பார்க்க வரும்போது எங்கள் வீடு இந்த இது லாக் பண்ணியிருந்தது. யார் லாக் பண்ணதுன்றது கேட்கும்போது யாரோ பன்னீர்செல்வம், அவங்க முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் ஒரு பூட்டை வந்து போட்டு போனால் திருப்பி உடச்சி வைக்கிறாங்க திருப்பி. அப்புறம் நாங்கள் அப்புறம் கோர்ட்டில் போயிட்டு இது எங்கள் இடம்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமும் வந்து இடத்த உடைச்சாங்க. அதனால தான் சரி ஓகே இப்போ அவங்க இது இப்போ இதில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கன்றாங்க, சப்போர்ட்டாக தான் இருக்காங்க, வரேன்னு இருக்காங்க. இப்போ தான் நாங்கள் வந்து இப்போ இடத்த பார்த்தா இப்போ திருப்பி பூட்டு இப்போ திறந்து கிடக்கு. இல்லை, என் இடத்த யாரும் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது. அவர் எதுக்காக பூட்டுறாரு என்னன்னு தெரியல. அவருக்கும் எனக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது ஏன் இதை செய்கிறாருன்னு தெரியல. நம்ம பாண்டிச்சேரியில் வாங்குறது ஒரு தப்பா, இந்த இடத்துல வாங்குறது ஒரு தப்பா? இல்லை, அதெல்லாம் இல்லை. அவர் வந்து கார் கம்பெனிக்கு ஒரு தடவை வந்து என்கிட்ட கார் வாங்கினார், அதுக்கு பணம் கொடுத்து கார் வாங்கினார். மற்ற ஆமாம் ஆமாம், சென்னையில் ஒரு ஆமாம் ஆமாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் ஏன் இதை வந்து லாக் பண்ணுறாரு எனக்கு சம்மந்தமே இல்லாமல் அவர் பேர் தான் சொல்கிறாங்க, அவர் தான் லாக் பண்ணுறாங்க.
Pichai Veeranpet unity petanque sports club சார்பில் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
Puducherry Pichai Veeranpet unity petanque sports club சார்பில் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் விளையாட்டுப் போட்டி பிச்சை வீரான்பேட் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி துவங்கிய போட்டி தொடர்ந்து 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் முதல் பரிசினை லயன்ஸ் கிங் அணியும் இரண்டாவது பரிசினை பிளேபாய் அணியும் பிடித்தன. அடுத்த 2 இடங்களை CSP அணி மற்றும் VMSC அணியும் பிடித்தன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், பாஜக பிரமுகர் அங்குதாஸ், வழக்கறிஞர் சசிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளையும் கோப்பைகளையும் வழங்கி பாராட்டினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை யூனிட்டி பெத்தாங் ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
சாலவாக்கம் ஊராட்சியில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தமிழக முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை துவக்கி வைத்தார்.
தமிழகத்தில் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு நேரடியாக ரேஷன் பொருட்கள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் மூலம் வழங்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியம் சாலவாக்கம் ஊராட்சியில் உள்ள மூத்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு சாலவாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் சார்பில் அரிசி, சர்க்கரை, பாமாயில் உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி சாலவாக்கம் ஒன்றிய திமுக செயலாளர் குமார் தலைமையிலும், சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல், சாலவாக்கம் ஊராட்சி செயலாளர் வெங்கடேசன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு மூத்த குடிமக்கள் பாலகிருஷ்ணன், நீலா, ருக்மணி, சொக்கலிங்கம் உள்ளிட்டவர்களின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து ரேஷன் பொருட்களை வழங்கி கௌரவித்து இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை பாலவாக்கம் பகுதியில் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சாலவாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க செயலர் சகாதேவன், உதவி செயலர் கண்ணபிரான், கூட்டுறவு பொது விநியோக சார்பதிவாளர் ராஜேஸ்வரி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
வீராபுரம் ஊராட்சியில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் மூத்த குடிமகளுக்கு ரேஷன் பொருட்களை செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தார்.
தமிழகத்தில் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு நேரடியாக ரேஷன் பொருட்கள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் மூலம் வழங்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அந்த வகையில் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வீராபுரம் ஊராட்சியில் உள்ள மூத்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீராபுரம் ஊராட்சியில் அரிசி, சர்க்கரை, பாமாயில் உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி வீராபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் டில்லி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன், ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் சந்தானம் ஆகியோர் மூத்த குடிமக்கள் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று அவர்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கி முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வீராபுரம் ஊராட்சி துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கவுன்சிலர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
திண்டிவனம் 27வது வார்டில் 70 வயது முதியோர்களுக்கு தாயுமானவர் திட்டம் தொடக்கம்.
முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்ததை தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் செஞ்சி மஸ்தான் அறிவுறுத்தலின்படி திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட 27வது வார்டில் உள்ள 70 வயது உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீட்டிற்கு சென்று அரிசி, சர்க்கரை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா வழங்கினார். இதில் நியாய விலைக்கடை விற்பனையாளர் ரமேஷ், திமுக நிர்வாகிகள் பாபு, சாகுல், மஸ்தான், சலீம், அசார், நைனா முகமது, மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அஞ்சூர் பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் பங்கேற்றார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட அஞ்சூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன், ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம் ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் 46 வகையான சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
படப்பை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் SRM கல்வி நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்த நாளை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் SRM கல்வி நிறுவன தலைவர் டாக்டர் தா ரா பாரிவேந்தர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காட்டாங்குளத்தூர் SRM Tamil பேராய பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் மற்றும் SRM மேலாண்மையியல் புலம் நாட்டு நலப்பணி திட்டம் அலகு 13 சார்பில் படப்பை பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் மஞ்சுளா தலைமையில் நடைபெற்றது. இதில் மா, பலா, வாழை, நெல்லி, எலுமிச்சை, சப்போட்டா உள்ளிட்ட மரக்கன்றுகள் இரண்டாம் கட்டமாக 100 மரக்கன்றுகள் நடப்பட்டன. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர் தமிழ் பேராயத்தின் செயலர் முனைவர் ப. ஜெயகணேஷ், SRM மேலாண்மையியல் புலத்தின் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் முனைவர் மகேஸ்வரி மற்றும் முனைவர் உதவி பேராசிரியர்கள் முனைவர் ஜெகத் ரட்சகன், முனைவர் ரஞ்சன், உதவி தலைமை ஆசிரியர் புஷ்பா மற்றும் பசுமை சரண் சூர்யா, பள்ளி தமிழ் ஆசிரியர் மற்றும் பாரிவேந்தர் மாணவர் தமிழ்மன்ற பொறுப்பாளர்கள் மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவிகள் உடனிருந்தனர்.
எடப்பாடி பழனிசாமி மனம் போன போக்கில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பெரம்பலூரில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
பெரம்பலூரில் தமிழக முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் 70 வயதை கடந்தவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் திட்டத்தினை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்து பொருட்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், ஏழை எளிய வயதான மற்றும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு பயன் தரும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இனி அவர்கள் ரேஷன் கடைகளை நாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களின் வீடுகளுக்கு மாதந்தோறும் பொருட்கள் வந்து சேரும் என்றார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஆட்சி அமைந்தால் தமிழகத்தில் விவசாயத்திற்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரமும் வழங்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளாரே என்று கேட்டபோது, கடந்த 10 ஆண்டுகால ஆட்சி காலத்தில் செய்யாததை அவர் புதிதாக வந்து செய்வதாக சொல்கிறார். இருக்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்ப விவசாயிகளுக்கு தடையில்லாத மின்சாரம் வழங்குவதற்கு உண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கியது கலைஞர் கருணாநிதியின் ஆட்சி காலத்தில்தான்.
எனவே விவசாயிகளுக்கு எது தேவையோ அதனை உடனடியாக வழங்குவதற்கு திமுக அரசு தயாராக உள்ளது. எடப்பாடி பழனிசாமி மனம் போன போக்கில் பேசிக் கொண்டிருக்கிறார். அதன் அடுத்த கட்ட வெளிப்பாடுதான் இந்த அறிவிப்பு என்றார். மின் இணைப்பில் விவசாயத்திற்கு சாதாரண மின் இணைப்பிற்காக விவசாயிகள் காத்திருக்கும் நிலையில் தட்கல் முறையில் பதிவு செய்த விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படுவது குறித்து கேட்டபோது, தற்போதைய திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் 2 லட்சம் பேருக்கு காத்திருப்போர் பட்டியலில் இருந்து மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டதை விட இது கூடுதலான மின் இணைப்பாகும். இது இல்லாமல் அவசரமாக மின் இணைப்பு வேண்டுபவர்களுக்கு தட்கல் முறை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதுவும் எப்பொழுதும் செயல்பாட்டில் இருப்பதில்லை. குறிப்பிட்ட காலங்களில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு அந்த காலத்தில் மட்டுமே தட்கல் முறையில் மின் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பதிவு செய்து காத்திருப்பவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் முதலமைச்சர் 50,000 மின் இணைப்புகள் வழங்குவதற்கு அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார். அதன் அடிப்படையில் தொடர்ந்து மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோன்ற பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்றார். போக்குவரத்து துறையில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் எப்பொழுது நிரப்பப்படும் என்று கேட்டபோது, அது அறிவிப்பு மாத்திரமல்ல, 3200 பணியிடங்கள் நிரப்புவதற்கு கடந்த 27ஆம் தேதி எழுத்துத் தேர்வு முடிவுற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதில் தேர்வு செய்யப்படுபவர்கள் நேர்முக தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். அதன் பிறகு அவர்கள் வாகனம் ஓட்டுவது உள்ளிட்ட தேர்வுகள் நடத்தப்பட்டு அதன் பிறகு பணியமர்த்தப்படுவார்கள். ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் 685 பேர் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட்டுள்ளனர். எனவே அறிவிப்புகள் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என்றார். தேர்தல் அறிக்கையில் அவுட்சோர்சிங் முறையில் பணியமர்த்தப்படுவது தடுக்கப்படும் என்று தெரிவித்த நிலையில் தொடர்ந்து அவுட்சோர்சிங் முறையில் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகிறார்களே என்று கேட்டபோது, நிரந்தர பணியாளர்கள் எடுக்கும் வரை ஒரு தற்காலிக ஏற்பாடு தேவைப்படுகிறது. போக்குவரத்து துறையில் கூட அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 685 பணியாளர்களை பணியில் எடுப்பது என்பது ஒரே நாளில் நடைபெறும் விஷயம் அல்ல. அந்த இடைப்பட்ட காலத்தில் பேருந்துகளை ஓட்டாமல் நிறுத்தி வைக்க முடியாது. அதற்காக தற்காலிகமாக அவுட்சோர்சிங் முறையில் எடுக்கிறோம். நிரந்தர பணியாளர்கள் நியமிக்கப்பட்ட பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டு அந்த முறை தவிர்க்கப்படும் என்றார். போக்குவரத்து துறையில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை குறித்து கேட்டபோது, வரலாற்றில் இல்லாத அளவிற்கு திமுக ஆட்சியில் 2 முறை பேச்சுவார்த்தை முடிவு பெற்று ஏற்கனவே 5% இந்த முறை 6% ஊதிய உயர்வு வழங்கியுள்ளோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை முடிக்காமல் தேர்தல் நேரத்தில் ஒரு இடைக்கால நிவாரணத்தை அறிவித்துவிட்டு சென்று விட்டார்கள். அவர்களுக்கும் சேர்த்து பேச்சுவார்த்தையை திமுக ஆட்சியில் தான் நடத்தினோம். எனவே ஊழியர்களை பொறுத்தவரையில் ஒரே ஆட்சி காலத்தில் 2 முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றதால் தொழிலாளர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர் என்றார். இந்த நிகழ்ச்சியில் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பணியாளர்கள், பயனாளிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரெஸ்ட்ரோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் கண்டன பேரணி. பார்களை முற்றுகையிட முயன்றதால் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு.
எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. சென்னையை சேர்ந்த தொழிலதிபரின் புதுவை இடத்தை கேட்டு முன்னாள் அமைச்சர் மிரட்டல் நிலத்தின் உரிமையாளர் பரபரப்பு புகார். ரெஸ்டோ பாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட வழக்கு பார் உரிமையாளர் உட்பட 7 பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.